பிள்ளைகள் என்று சொல்கிற பொழுது ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தால் அந்த பிள்ளைக்கு என்னென்ன அடிப்படையான கடமைகள் செய்ய வேண்டும் என்பது குறித்து இங்கு நான் சொல்ல வரவில்லை. பிள்ளைகளை வளர்க்கின்ற பொழுது குறிப்பாக அவர்களுடைய ஆன்மீக ஒழுக்க விடயங்களில் என்னென்ன பொறுப்புகள் பெற்றோர்களுக்கு இருக்கிறது என்பதைத்தான் இந்த உரையில் நாம் பேச இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு பிள்ளை என்று சொல்கிற பொழுது பிள்ளையினுடைய அறிவு, பிள்ளையினுடைய தொழில், பிள்ளையினுடைய எதிர்காலம் என்று பல விடயங்களில் பெற்றோர்கள் கவனம் செலுத்துவார்கள். ஆனால் அடிப்படையாக இரண்டு விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த இரண்டு விடயங்களில் நீங்கள் அவர்களை சரிப்படுத்தினால் அடுத்த எல்லா விடயங்களும் அந்த இரண்டின் பரக்கத்தால் அல்லாஹ் கொடுப்பான். அந்த இரண்டின் பரக்கத்தால் அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். அப்ப அந்த ரெண்டும் தான் பிள்ளையினுடைய ஆன்மீகம். ஆன்மீகம் என்று சொல்கிற பொழுது பிள்ளையினுடைய ஈமான், இஸ்லாமிய ஈமானிய அறிவு, இந்த இரண்டும். இரண்டாவதாக பிள்ளையினுடைய ஒழுக்கம். ஒழுக்கம் என்று சொல்கிற பொழுது தனி மனித ஒழுக்கம், பிற மனிதர்களோடு சம்பந்தப்படுகின்ற பொழுது பேணப்பட வேண்டிய ஒழுக்கம், அதுக்கு அஹ்லாக், நட்பண்புகள். இந்த இரண்டும் நான்காக பிரிகிறது. ஒன்று ஈமான், நம்பிக்கை, இரண்டாவது ஈமானிய அறிவு, மூன்றாவது தனி மனித ஒழுக்கம், நாலாவது பண்பாடுகள். இந்த இரண்டையும் சொல்கிற பொழுது ஆன்மீகம், ஒழுக்கங்கள். அப்ப இந்த நான்கு விடயங்களிலும், குறிப்பாக இந்த இரண்டு விடயங்களிலும் பிள்ளைகளை நாம் சரியாக பராமரிக்க வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும். இந்த விடயங்கள் குறித்து நாங்கள் வீட்டில் கணவன் மனைவி பிள்ளைகள் ஆலோசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பிள்ளை இந்த விடயங்களில் எந்த அளவு தன்னுடைய வாழ்க்கையில் நாம் சொல்லுகிற விடயத்தை பேணிக் கொள்கிறார் என்பது குறித்து நாளாந்தம் தாய் தந்தை பெற்றோர்கள் பிள்ளைகள் இருந்து இதை சுய விசாரணை, முஹாசபா செய்ய வேண்டும். முஹாசபா செய்ய வேண்டும். என்றோ ஒரு நாள் ரமதான் வந்துவிட்டால், அல்லது ஐந்து மாதங்களுக்கு ஒரு நாள், ஆறு மாதங்களுக்கு ஒரு நாள், இப்படி பிள்ளைகளை நாம் அழைத்து மாசத்து அஞ்சு மாசம் ஒருக்கா, ஆறு மாசத்துக்கு ஒருக்கா என்று சொல்லி எப்பயாவது ஒரு ஓடரை கட்ட கட்டளைகளை போட்டு விடாமல் ஒவ்வொரு நாளும் நாம் எப்படி சாப்பிடுகிறோமோ, ஒவ்வொரு நாளும் தொழுகிறோமோ, எப்படி அன்றாட தேவைகளை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றுகிறோமோ, அப்படி இந்த பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஒவ்வொரு நாளும் சுய விசாரணை செய்யப்பட வேண்டும். இதை நாங்க தெளிவா புரிந்து கொள்ளணும். இது மார்க்கம் எங்களுக்கு சொல்லித்தார முக்கியமான போதனை. எப்படி அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு பிள்ளை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முதலாவதாக நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு, அந்த பிள்ளை பேச ஆரம்பித்தாலே அங்கிருந்தே அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு அறிவுதான் தௌஹீதுடைய பாடம்.
நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், தௌஹீத் என்று சொன்னால் ஒரு ஜமாத்தை அல்லது ஆங்கில எழுத்துக்களை நீங்கள் மையப்படுத்தி விடக்கூடாது. ஒரு முஸ்லிமினுடைய அடிப்படை நம்பிக்கை அது. தௌஹீத் இல்லை என்றால் அவன் முஸ்லிமே கிடையாது. அல்லாஹ் ரெண்டு பேர்னு சொன்னா அவன் சொர்க்கம் போவானா? அல்லாஹ் ஒருவன், அதில் உறுதியாக நிற்பதுதான் தௌஹீத். அன்புக்குரிய சகோதரிகளே, எனவே இந்த தௌஹீதை நாம் முதலாவது சொல்லிக் கொடுக்க வேண்டும். வஇது கால லுக்மான் லிஇப்னிஹி வஹுவ யஇது யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ். லுக்மான் என்ற அந்த சாலிகான மனிதர், அவர் நபி அல்ல, அந்த மனிதர் சாலிகான நல்ல மனிதர், தன்னுடைய பிள்ளைக்கு செய்த உபதேசம்தான் வரலாற்றிலே மிக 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 பிரசித்தி பெற்ற வலுவான மிக தீர்க்கமான ஆரோக்கியமான அழகான விவரமான ஒரு உபதேசம் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அது குர்ஆனிலும் அல்லாஹு தஆலா அதை சிலாகித்து மிக அழகாக சொல்கிறான். லுக்மான் தனது பிள்ளையோடு பேசிய செய்தியும், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது பிள்ளைக்கு போதித்த அந்த தந்தை என்ற இடத்திலிருந்து பிள்ளைக்கு செய்த வசியத்தும் தான் இன்று உலக அளவில் பிரசித்தி பெற்றிருக்கிறது. குறிப்பாக முஸ்லிம்களிடையே அவர்கள் மதிக்கின்ற, மோமின்களிடையே அவர்கள் மதிக்கின்ற ஈமான் கொண்டிருக்கிற தன்னுடைய ரப்புடைய குர்ஆன் அவனுடைய வார்த்தையிலிருந்து சொல்லப்படுகின்ற செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லுகிறார், யா புனை, என்னுடைய அருமை மகனே, என்னுடைய அன்பு மகனே, என்னுடைய சின்ன மகனே என்று அன்பாக அழைக்கிறார். அன்பாக அழைத்து அவர் முதலாவது சொல்லிக் கொடுக்கிறார். பேச ஆரம்பித்த உடனே பிள்ளைக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிற முதலாவது வார்த்தை, ஆனா அலிஃப் ஏ இதல்ல, முதலாவது யா புனை லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே. உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் முதலாவது கொடுக்க வேண்டிய ஈமானிய அறிவும் ஈமானிய நம்பிக்கை மீதுதான், இணை வைத்து விடாதே. அல்லாஹ்வை மட்டும் நான் வணங்குவேன், வேற யாரையும் வணங்க மாட்டேன். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நான் ஈமான் கொள்ள மாட்டேன். அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நான் அல்லாஹ்வோடு சேர்க்க மாட்டேன். அல்லாஹ் ஒருவன், அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை கிடையாது. நீ லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுன்னு கூட அவங்க சொல்ல இல்லை. நான் அல்லாஹ்வை வணங்குறேன் என்றா பிழை, நான் அல்லாஹ்வை வணங்குறேன்டா பிழை. இஸ்லாமிய அகீதாவில் நான் அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிறேன், அல்லாஹ்வை வணங்குகிறேன் என்று சொல்லி மக்கத்து காஃபிர்கள் சொன்னாங்க. அல்லாஹ்வை வணங்குகிறேன், அல்லாஹ்வோடு சேர்த்து வேறு தெய்வங்களையும் வணங்குகிறேன், அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிறேன். அதனாலதான் நஅபுது ஈயாக்க நஅபுதுக்க அப்படி இல்லை, ஈயாக்க நஅபுத், உன்னையே வணங்குகிறோம், உன்னை மட்டும் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். எனவே தான் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் மட்டும்தான் வணங்குகிறேன் இல்ல, லா துஷ்ரிக் பில்லாண்டா அல்லாஹ்வுக்கு யாரையும் இணையாக வைக்க மாட்டேன்னா அல்லாஹ் மட்டும் வணங்குவேன் என்ற அந்த அடிப்படையை சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன பலர் மதரசாக்கள் ஓதுவாங்க, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. எட்டாம் வகுப்பு அஞ்சாம் வகுப்பு என்று ஓதுவார்கள். புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, அபு இப்னு மாஜா, அபூதாவுத் எல்லாம் ஓதுவார்கள்.
தஃப்சீர் பெரும் பெரும் தஃப்சீர்கள் படிப்பார்கள். ஆனால் சில பொழுது இந்த அகீதா ஆழமாக இல்லை என்றால் அவர்கள் கூட ஷிர்க் வைக்கிற நிலை வந்துவிடும். சமாதிகளை வணங்குவார்கள், சமாதிகளிடம் பிரார்த்திப்பார்கள், அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை அவர்கள் கூப்பிடுவார்கள், அழைப்பார்கள். அது கபராக இருந்தாலும் மூதாதையர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். எனவே இந்த அடிப்படை இருந்தால் அவன் யாரிடமும் செல்ல மாட்டான். குழந்தை வளர்ப்பில் நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த காலேஜில் படிக்க போடுங்க, இந்த யூனிவர்சிட்டிக்கு அனுப்புங்க, இங்க போய்த்து படிக்க வைங்க, புள்ள இங்க படிக்கணும் அங்க படிக்கணும், இங்க படிச்சு முடிச்சு யூகேக்கு போகணும், பிரான்ஸுக்கு போகணும். இது தப்பு கிடையாது, இதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் இதைத்தான் பிள்ளை வளர்ப்பினுடைய உச்சகட்ட இலக்காக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்ற பிள்ளை இங்க படிச்சு முடிச்சு இப்ப இங்க படிக்குது, அப்ப பிள்ளை வளர்ப்பில் இவர் ஒரு முன்னுதாரணம் என்று சொல்லப்படுவார். ஆனா அந்த பிள்ளைக்கு சூரத்துல் ஃபாத்தியா தெரியாது, எப்படி தொழுறன்னு தெரியாது. ஒரு தந்தை மௌத்தானா அந்த தந்தைக்கு கடைசியா ஒரு ஜனாசா தொழுகை எப்படி தொழுகிறன்னு தெரியாது, எப்படி ஜனாசா தொழுகிற என்ன ஓதணும்னு தெரியாது. அப்ப அன்புக்குரிய சகோதரிகளே, தொழத் தெரியாத ஒரு காஃபிராக உங்களோட பிள்ளையை வளர்த்துட்டு நீங்க எப்படி பிள்ளை வளர்ப்புக்கு முன்மாதிரியாக ஆக முடியும்? யோசிச்சு பாருங்க. அடிப்படை லா துஷ்ரிக் பில்லா, இந்த அஸ்திவாரம் போடப்பட வேண்டும், இந்த அடிப்படை போடப்பட வேண்டும். லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு யாரையும் இணையாக வச்சிராதே. அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த அடிப்படை விடயம் கொடுக்கப்படவில்லை என்றால் உலகத்தில் இருக்கிற நீங்க எல்லா கல்வியையும் கொடுங்க, ஆனா அல்லாஹ் பற்றி நீங்க படிச்சு கொடுக்க இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு நீங்கள் ஒன்றையும் படித்து கொடுக்கவில்லை. இதை நான் சொல்ல இல்லை, மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பாக இமாம் இப்னு கையிமில் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, எனவே அடிப்படையாக லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வச்சிராதீங்க. அந்த லுக்மான் தன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிற மிக முக்கியமான வசியத் என்ன? அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், லா துஷ்ரிக் பில்லா இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே, ஷிர்க் என்பது மிகப்பெரிய அநியாயம் என்பதாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே பிள்ளை பேச ஆரம்பித்தால் ஆனா என்று சொல்கிறதா, அலிஃப் என்று சொல்கிறதா? ஆனா என்றால் அம்மா என்று சொல்லிக் கொடுப்பார்கள். ஆமா, ஆனா என்று சொன்னால் அம்மா என்று சொல்லிக் கொடுப்பதற்கு பதிலாக பிள்ளை பேசுகிற முதல் வார்த்தை ஆனா என்றால் அல்லாஹ் என்று சொல்லிக் கொடுங்கள், அலிஃப் என்றால் அல்லாஹ் என்று சொல்லிக் கொடுங்கள், ஏ என்றால் அல்லாஹ் என்று சொல்லிக் கொடுங்கள். பிள்ளை பேசுகிற முதல் வார்த்தை அம்மா அல்ல, அம்மாவை விட பல கோடான கோடான கோடி மடங்கு இரக்கமுடைய அந்த ரப்புடைய பெயரை கொண்டு பிள்ளையினுடைய நாவு அசைக்கப்பட வேண்டும். அதை நாம் வீட்டில் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனா என்றால் அலிஃப் என்றால் பிள்ளை பேசுகிற வார்த்தை அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இதை சொல்லிக் கொடுங்கள்.
மொண்டசரியில நேசரியில பிள்ளைகள் அவர் ஆங்கில பாட்டுக்கு டான்ஸ் ஆடுதுண்டா தந்தை தாய் குடும்பம் எல்லாம் கைதட்டி சிரிக்கிறார்கள், ரசிக்கிறார்கள் என்றால் அதற்கு முன்னால் அந்த பிள்ளைகளுக்கு லா இலாஹ இல்லல்லாவை சொல்லிக் கொடுங்கள். அதற்கு முன்னால் பிள்ளைகளுக்கு தௌஹீதை சொல்லிக் கொடுங்கள், ஷிர்கை பற்றி சொல்லிக் கொடுங்கள். அது கூடாது. அடிப்படையில் பிள்ளைகள் பேச ஆரம்பித்தால் அல்லாஹ் என்று ஆரம்பிக்க வேண்டும். அதே போன்று அந்த பிள்ளைகளினுடைய பாடம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாவாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படை கொடுக்கப்பட வேண்டும், ஈமானிய பாடம் கொடுக்கப்பட வேண்டும். எனவே இந்த ஈமானிய அறிவு வழங்கப்பட வேண்டும். பெற்றோர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பொறுப்பு. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் சம்பிரதாய முஸ்லிம் அல்ல. நாம் இன்று என்ற வாப்பா என்ற உம்மா இவர்களிடமிருந்து கேட்ட இஸ்லாத்தை அல்ல நான் சொல்லிக் கொடுப்பது. அல் குர்ஆன் அஸ்-சுன்னா சொல்லுகிற அடிப்படையான அகீதா, அடிப்படையான நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் குறித்து நாங்கள் ஆழமாக படித்து எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுடைய முதல் ஆசான் தாயும் தந்தையும் தான். தாயும் தந்தையும் நாம் படிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதன்மையான கடமை தாயும் தந்தையும் அல்லாஹ் பத்தி படிக்கிறது. தாய் தந்தைக்கு ஒன்றுமே தெரியலடா, எப்படி நாங்க வீட்டுல சொல்லிக் கொடுக்கிறது பிள்ளைகளுக்கு? அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்கட பிள்ளைகளுக்கு ஈமானிய சூழலை உருவாக்கி நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி படித்து கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றியுள்ள நம்பிக்கையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ரசூல்மார்களை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். மலக்குமார்களை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களை, எவ்வளவு நம்பிக்கையில் கோளாறுகள், எவ்வளவு நம்பிக்கையில் பிழை. ஒரு முஸ்லிம் என்று சொல்கிற மனிதன் அடிப்படையில் அவனுடைய அகீதாவுடைய விடயத்தில் அவன் தெளிவாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை தெரியாது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களை தெரியாது, ஹதீஸ்களுக்காக வாழ்ந்த இமாம்களை தெரியாது, ஃபிக்ஹ் துறை அறிஞர்களை தெரியாது, எங்களுக்கு இல்மை கொண்டு வந்து தந்த மிகப்பெரிய இஸ்லாமிய மேதைகள் சலஃபுஸ்ஸாலிஹீன்களை தெரியாது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களோட பிள்ளைக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறோம். பத்து பதினோரு பன்னெண்டு வருஷம் அந்த பிள்ளைகிட்ட இலங்கையினுடைய வரலாறு கேட்டால் சொல்லுகிறது. தப்பு கிடையாது, தவறு கிடையாது. இதற்கு முன்னால் எதை கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்லுகிறேன். அவரிடத்துல வரலாறை கேட்டால் சொல்லுகிறது, சுற்றாடல் கேட்டால் சொல்லுகிறது, விஞ்ஞானத்தை கேட்டால் சொல்லுகிறது, இந்த நாட்டினுடைய உலகத்தினுடைய அரசியலை கேட்டால் சொல்லுகிறது. உன்னை படைத்த ரப்பு யார் என்று கேட்டால் தெரியாது. எவ்வளவு கை சேதம். அப்ப நாங்க யாரு? முஸ்லீம்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். எல்லாம் தெரிகிறது, ஆனால் அல்லாஹ்வை பற்றி தெரியாது, அல்லாஹ்வுடைய வல்லமை தெரியாது, அல்லாஹ்வுடைய குதிரத் தெரியாது, அல்லாஹ்வுடைய பெயர்கள் தெரியாது. துரதிருஷ்டவசமாக இன்று பெற்றோர்களுக்கே அது தெரியாமல் இருக்கிறது என்று சொன்னால் நாங்க எப்படி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது? நான் என்ன ஸ்கூலுக்கு அனுப்புறோம், மதரசாக்கு அனுப்புறோம், அவங்க பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். இல்லை சகோதரர்களே, வீட்டில் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஈமானுடைய அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஈமான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். ஈமானில் முதன்மையான அம்சங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ் என்றால் யார், அவனை நாம் எப்படி வணங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய வல்லமை, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் ஈமான். அதோடு சேர்த்து அந்த ஈமானில் அடிப்படை ஒன்றுதான், ஈமானோடு அந்த பிள்ளைகளுக்கு இபாதத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிள்ளை அறிந்து வைத்திருக்கிறது, தெரிந்து வைத்திருக்கிறது, அதனால் பிள்ளை சொர்க்கம் போயிரும் நினைச்சிடாதீங்க. பிள்ளை ஈமான் கொண்டிருக்கிறது, அந்த ஈமானுக்கு பின்னால் ஈமான் என்றாலே அது அமலாக வெளியே வரணும். அந்த தொழுகை சரியாக இருக்கிறதா? எங்களுடைய பிள்ளைகளிடத்திலே தொழுகை சரியாக இருக்கிறதா? ஓதல் சரியாக இருக்கிறதா? என்னுடைய பிள்ளையினுடைய என்னுடைய பிள்ளையினுடைய இபாதத்துகள் சரியாக இருக்கிறதா? நோன்பு பிடிக்கிறதா? என்னுடைய பிள்ளை நோன்பை சரியாக பிடிக்கிறதா? இந்த பொறுப்புகள் நாம் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் காட்டி கொடுக்க வேண்டும். நாங்க எப்படி வாழ்ந்து காட்டுறோமோ அப்படித்தான் அவர்கள் வாழ்வார்கள். நாங்க எவ்வளவு வாயால சொன்னாலும் தாய் தந்தையை பார்த்து படிப்பதுதான் அதிகம். வீட்டில் குர்ஆனுடைய சத்தம் கேட்டால் பிள்ளைகள் ஓதுவார்கள். வீட்டில் தாய் தந்தை எப்படி பேசுகிறார்களோ நடந்து கொள்கிறார்களோ அப்படித்தான் பிள்ளைகள் வளர்க்கப்படுவார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, எனவே பெற்றோர்கள், பொறுப்பான பெற்றோர்கள் ஒழுக்கமான பிள்ளைகளை உருவாக்குவதாக இருந்தால் முதலாவது ஈமானும் ஈமானி அறிவும் இபாதத்தும் சரியாக இருக்க வேண்டும்.